நண்பர்களே, பெரிய கேள்விக்கான சிறிய பதில் என்ற ஒரு தலைப்பின் கீழே ஒவ்வொரு கிழமையும் அல்லது ஒவ்வொரு வாரமும் ஒரு கேள்வியை நாம் எடுத்து பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் என்று கடந்த வாரம் நாம் தீர்மானித்தோம். இன்றைக்கு நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், மாற்கு ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா என்று ஒரு வசனம் இருக்கும். மத்தேயு மார்க்கு ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல. அதுல வந்து ஆங்கிலத்துல வந்து is he not carpenter அப்படின்னு இருக்கும். அப்ப இயேசு உண்மையிலேயே தச்சன் வேலை செய்து கொண்டிருந்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி. Was he a real carpenter என்று. இப்போ அவரு மரம் வேலை, மரம் இருக்கிறது, சேர் செய்யறது, டேபிள் செய்யறது, இதுதான் நம்மளுடைய கற்பனையில இருக்கும். அப்ப கேள்வி கேட்கிறாங்க, என்ன கேள்வி சொன்னா, அவரு தச்சனா பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க கிரேக்க மூல மொழியிலே அந்த வார்த்தையை நீங்கள் பார்த்தால் அந்த கார்பெண்டர் அல்லது தச்சன் என்பது என்பதற்கு டெக்போன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு மரவேலை செய்யக்கூடிய தச்சன் அல்ல. அவர் உண்மையிலேயே என்ன வேலை செய்தார் என்றால், அந்த டெக்டான் என்பதற்கு என்ன அர்த்தம் சொன்னா, பில்டர், கட்டடம் கட்டுறவர். அதுவும் குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கல்லுல வேலைப்பாடு இருக்கு பாத்தீங்களா, வரைகிறது, அந்த வேலையைத்தான் இயேசு செஞ்சார். அப்ப இந்த டெக்டான் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, பில்டர், ஆர்டிஷியன் அப்படின்ற அர்த்தம். நம்ம நிறைய நேரத்துல நம்ம அந்த தச்சன் தச்சன்னு வாசிக்கும் பொழுது படங்களெல்லாம் பார்த்துருக்கணும், ஏதோ ஒரு ஆசாரி வேலை செய்யற மாதிரி, மரம் டேபிள்லாம் செய்யற மாதிரின்ட்டு. இல்ல இல்ல இல்ல, அவர் வந்து கல்லுகளை அழகா அடுக்கி அதுக்கு சரியா அதை வெட்டி அந்த பில்டிங் வேலையில அவர் இருந்தவர். குறிப்பா அந்த கல்லுல படம் வரைஞ்சி அழகா, இன்னைக்கும் நம்ம இஸ்ரேல் நாட்டுல எல்லாம் போனா முதலாவது நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா அந்த கல்லுல நிறைய வேலைப்பாடுகள் இருக்கும். அந்த வேலையைத்தான் செய்தார். அதனாலதான் புதிய ஏற்பாட்டுக்கு நீங்க வரும் பொழுது, குறிப்பா மத்தேயு பதினாறு பதினெட்டுல வாசிக்கும் பொழுது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் திறவுகோல் இதை மேற்கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாரு. தன்னை ஒரு தச்சனா எங்கேயுமே அவர் காட்டிக்கல, ஆனா தன்னை கட்டட தொழிலாளியாக அவர் காட்டிக்கொண்டார். இன்னும் பவுல் அப்போஸ்தலர் கூட அதுல இருந்து எடுத்துதான் சொல்றாரு, நாம் இசைவாய் கட்டப்படுகிற மாளிகை அப்படின்றார். இப்போ இந்த நாளினுடைய பெரிய கேள்விக்கான சிறிய பதில் என்னன்னா, இவன் தச்சன் அல்லவா என்ற உடனே மர வேலை செய்கிற ஆசாரியன் இயேசு இருந்ததாக எங்கும் கூறப்படவில்லை. மாறாக அவர் வந்து ஒரு கட்டட தொழிலாளி, ஒரு பில்டர், குறிப்பாக கல்லுகளிலே வேலைப்பாடு செய்யக்கூடிய ஒரு ஓவியராக அவர் இருந்தார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம்.